நெல்லையில் பல்வேறு பகுதிகளில் சாலைகள் சேரும் சகதியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் தொடர்ச்சியாக கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையில் இருக்கக்கூடிய சாலைகள் அனைத்தும் சேரும் சகதியுமாக இருப்பதால் அங்கு அதிக விபத்துக்கள் ஏற்படுவதாக தகவல்கள் வருகின்றன. இது குறித்தான விவரங்கள் சொல்.
நிச்சயமா சேகர், நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பகுதியில 55 வார்டுகள் உள்ளன. இந்த 55 வார்டுகளில் நெல்லை டவுன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதே போல பாளையங்கோட்டை பகுதியிலும் பல பகுதிகளில் சாலைகள் சரிவர போடாத காரணத்தினால கிட்டத்தட்ட 2 நாள்கள் பெய்த மழைக்கு அந்த சாலைகள் சரியாக இல்லாமல் மிகவும் குண்டும் குழியுமாக காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டை உள்ள பரணி நகர் பகுதியில் முழுவதுமே சாலைகள் முழுவதும் சேரும் சகதியுமாக காட்சிகளை அளித்துக் கொண்டு வருகிறது. இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளரிடம் பல முறை தங்கள் புகார்களை தெரிவித்து விட்டார்கள். ஏனென்றால் எங்கள் பகுதியில் சாலைகள் மிகவும் சேரும் சகதியுமாக இருப்பதன் காரணமாக மழைக்காலங்களில் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இருந்த போதிலும் மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் நேற்றும் இன்றும் அந்த பகுதியில் சென்ற இருசக்கர வாகனத்தில் சென்ற தம்பதியினர் அங்கு நிலை தடுமாறி கீழே விழுந்து காயங்களை அணிந்துள்ளார்கள். இவர்கள் அங்குள்ள ஒரு தனியார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு அதன் பிறகு வீடு திரும்பியுள்ளார்கள். இது போன்ற திருநெல்வேலி மாநகராட்சி பகுதியில் பல்வேறு பகுதியிலும் சாலைகள் மிகவும் குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாகவே காட்சிகள் அளித்துக் கொண்டு வருகிறது. இந்த சாலைகளை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என திருநெல்வேலி மாநகராட்சி உள்ள பொதுமக்கள் தங்களது மாநகராட்சி நிர்வாகத்திற்கு இவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.